திருச்சிலுவை நாயகனை திருக்கரத்தில் தாங்கி நின்று தருவை சூழ் செம்மணலில் அருளுடன் வீற்றிருக்கும் அதிசய மணல் மாதாவே, நின் பாதம் போற்றி போற்றி.
நம்ம மணல் மாதா கோவில்ல வர செப்டம்பர் 13ஆம் தேதி திருவிழா ஸ்டார்ட் ஆகுதுங்க. 10 நாளும் ரொம்பவே ஜாலியா இருக்கும். 9ஆம் திருநாள் அன்னைக்கு திருவிழா மாலை ஆராதனையும், 10ஆம் திருவிழா அன்னைக்கு திருவிழா கூட்டு திருப்பலியும் நடக்குதுங்க.
இன்றிலிருந்து நீங்கள் புதியவர்களாக மாறுகிறீர்கள். உங்கள் சோகங்கள் எல்லாம் துக்கங்கள் எல்லாம் இன்பமாக மாறும், ஆசீர்வாதங்களாக மாறும். இனிமேல் நீங்கள் கரம் பிடித்து நடக்கலாம். இனிமேல் யாருமே உங்களுக்கு எதிராளிகள் அல்ல, எதிராளிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள். அதுதான் இந்த விழாவினுடைய மிகப்பெரிய சிறப்பு.
அதனால எல்லாரும் மாதா அம்மாவை பார்க்க மறக்காம மணல் மாதா கோவிலுக்கு வாங்க. அதிசய மணல் மாதா அம்மாவோட பிளெஸிங்க வாங்கிட்டு போங்க. ஓகேவா?
மக்கள் குலங்களே, மக்கள் குலங்களே, வாரீர் இங்கு வாரீர். அந்த அதிசய பாதங்கள் வழங்கிடும் வரங்களும் கோடி வாரீர் தேடி. மக்கள் குலங்களே, மக்கள் குலங்களே, வாரீர் இங்கு வாரீர். அந்த அதிசய பாதங்கள் வழங்கிடும் வரங்களும் கோடி வாரீர் தேடி.